சரியா? அதே மாதிரி தஞ்சாவூரை வந்து மையமாக கொண்டு ஆட்சி செஞ்சவங்க யாரு? சோழர்கள்.
சோழர்.
ஆமா, இப்ப நீங்க ராஜராஜ சோழன்லாம் பார்த்துருக்கீங்க. பொன்னியின் செல்வன் படம் பார்த்தீங்களா? பார்த்தீங்களா இல்லையா?
ஆ பார்த்தேன்.
நீங்களாம் மண்டைய ஆட்டவே இல்லை.
பசங்க பார்த்துருக்க மாட்டாங்க.
டிவி பார்ப்பீங்களா?
Yes sir.
Ponniyin Selvan எல்லாம் இப்பெல்லாம் பார்க்கும்போது
பொன்னியின் செல்வன் போறாது எல்லாமே அதுல தான் இருக்கும்.
அதெல்லாம் பார்க்கும்போது சோழர்களுடைய காலகட்டத்தில் உபயோகம்.
சோழருடைய இதெல்லாம் பார்த்தாங்க.
இப்போ வந்து என்ன பண்ணாங்க, பல்லவர்கள் இந்த கோயில் மட்டும் கட்டுறாங்க. அடுத்து வந்து பார்க்கும்போது பாண்டியர்களும் சோழர்களும் சேம் பீரியட்ல இருக்கிறாங்க, ஒரே காலம். ஆனால் என்ன பண்ண, இடம் மட்டும் தான் மாறுது. மதுரை வந்து மையமாக கொண்டு ஆட்சி செஞ்சவங்க யாருன்னா பாண்டியர்கள்.
பாண்டியர்.
இங்கே வந்து தஞ்சாவூர் பக்கம் இருக்கிற இடத்தெல்லாம் பார்க்கும்போது தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செஞ்சவங்க யாருன்னா சோழர்கள்.
சோழர்கள்.
இப்போ பாண்டியர்களுக்கு இப்போ பல்லவர்கள் வந்து இந்த மாதிரியான கோயிலை கட்டிடுறாங்க. சோழர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது இந்த கோயிலில் வந்து பார்க்கும்போது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் பக்கம் வந்து காம்பவுண்ட் வால் மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இந்த காம்பவுண்ட் வாலில் என்னடா இருக்குன்னு பார்க்கும்பொழுது இப்போ ஆபத்தான காலகட்டத்தில் வந்து பார்க்கும்போது மக்கள் தங்குவதற்கான இடம். அதே மாதிரி வந்து பார்க்கும்போது மக்களுக்கு தேவையான உணவு, புரியுதா இல்லையா? சரி, இது மாதிரியான ஸ்ட்ரக்சர் எல்லாமே கிரியேட் பண்ணி நீங்கள் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் டெம்பிள் பெரிய கோயில் நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்து சூப்பராக பார்க்கலாம். கோயில் கட்டிடுறாங்க. கோயில் கட்டிட்ட பிறகு பார்க்கும்போது சுற்றியும் வந்து பார்க்கும்போது கோயில் காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம் ஒன்று இருக்கும். அங்கே வந்து பார்க்கும்போது மடப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து சாப்பாடு செய்வாங்க. அடுத்து கோசலைன்னு ஒன்று இருக்கும். ஆடு மாடெல்லாம் பார்க்கும்போது அந்தாட்ட ஒரு இடத்துல இருக்கும். அப்புறம் வந்து பார்க்கும்போது கோயில்னாலே எப்பவுமே வந்து பார்க்கும்போது மக்கள் வந்துட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது பல பூஜைகள் வந்து நடந்துகிட்டே இருக்கும். நடந்துகிட்டே இருக்கும்போது பார்க்கும்போது அங்கே மகிழ்வு இப்போ சாமியை வந்து சந்தோஷப்படுத்தணும். அதுக்காக வந்து பார்க்கும்போது பரதநாட்டியம்லாம் ஆடிட்டே இருப்பாங்க. பரதநாட்டியம் ஆடுறதுக்கு டெய்லியும் கூட்டிகிட்டு வருவாங்க, வரமாட்டாங்கல்ல. அங்கேயே வந்து பார்க்கும்போது அந்த பரதநாட்டியம் ஆடுறவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது இப்போ அப்புறம் வந்து சாமி பூஜை பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவையான இடத்த வந்து பார்க்கும்போது ஒரு இடத்துல வந்து தந்திருப்பாங்க. இப்போ ஆடு மாடெல்லாம் இருக்குது, அந்த ஆடு மாடை பார்த்ததுக்கெல்லாம் ஆட்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இடத்த வந்து தந்திருப்பாங்க. இது பேர் தான் கோயில் காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம் சொல்லுவாங்க. இது வந்து சோழருடைய காலகட்டம் உள்ளது. அதுக்கு பிறகு வந்து பார்க்கும்போது சோழர்களுக்கு பிறகு வந்து விஜயநகரான்ற ஒரு மக்கள் வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணான்னு பார்க்கும், கோயில் எல்லாமே கட்டிட்டாங்க. ஆனால் கோயில் ஏதாவது பண்ணணும்னு பார்க்கும்போது ஆயிரங்கால் மண்டபம்னு ஒன்று இருக்குது. திருவண்ணாமலை கோயில் போயிருக்கீங்களா?
Yes sir.
போயிருக்கீங்களா? அங்கே பார்த்தீங்கன்னா இது மாதிரி கோயில் இருக்கும். பக்கம் வந்து பார்க்கும் ஒரு பெரிய ஹாலில் வந்து தூண் மட்டும் நிறைய நின்று இருக்கும். பார்த்துருக்கியா?
Yes sir.
ஆமாவா இல்லையா? இது பேர் தான் ஆயிரங்கால் மண்டபம்னு சொல்லுவாங்க.
Yes sir.
இந்த ஆயிரங்கால் மண்டபம் யார் பீரியடில் கட்டியிருக்காங்கன்னா விஜயநகரா பீரியடில் கட்டியிருக்காங்க. இதோட வந்து பார்க்கும்போது இந்த டெம்பிள் ஸ்ட்ரக்சர்லாம் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு வந்து என்ன ஆகும்னு பார்க்கும்போது சின்ன சின்ன மராமத்து பணிகளும் இருக்கும். இப்போ இதெல்லாம் யாருடைய காலகட்டம், யார் செலவு பண்ணாங்க, யார் பண்ணாங்கன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னு பார்க்கும்போது அதில் வந்து எழுதி வச்சிருப்பாங்க. அதுக்கு பேர் தான் கல்வெட்டுக்கள். அது பேர் என்ன சொல்லலாமா?
கல்வெட்டுக்கள்.
கல்வெட்டுக்கள், இன்ஸ்கிரிப்ஷன் நாங்கள் சொல்லுவோம்.
கல்வெட்டுக்கள்.
சரியா? இப்போ வந்து பார்க்கும்போது இப்போ நீ என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் இவங்க வீடு கட்டுறாங்க, உங்கள் அண்ணன் வந்து வீடு கட்டுறாரு. வீடு கட்டுற முன்னாடி பார்க்கும்போது ராமகிருஷ்ணன் இல்லம், RKV இல்லம், ஏதோ ஒரு பேர் போட்டு வைக்கிறாங்க இல்லையா?
Yes sir.
நான் வீடு கட்டினேன், வீடு கட்டுறது பார்க்கும் நான் தான் என் பேர் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம், ஒரு கல்வெட்டு வைக்கிறாங்கன்னா. அது மாதிரி இந்த கோயில் வந்து கட்டுறதுக்கு இந்த கோயில் வந்து ஏதோ ஒரு காலகட்டத்தில் இடிஞ்சிருது. அதை வந்து பார்க்கும்போது
சொல்லு தம்பி.
மராமத்து பண்ணி அதை புதுப்பிக்கிறதுக்கு வந்து பார்க்கும்போது நிறைய செலவாகும். அதுக்கு என்ன பண்ணுவாங்க? காசு தருவாங்க, காசு தருவாங்க, நிலம் தருவாங்க. இது எல்லாமே பார்க்கும்போது கல்லில் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இது மாதிரி கல்லில் வந்து பார்க்கும்போது எழுதி வச்சிருப்பாங்க. அந்த கால தமிழ் எழுத்துல வந்து எழுதி வச்சிருப்பாங்க. அது பேர் வந்து கல்வெட்டுகள். இந்த கோயில்லையும் கல்வெட்டுகள் இருக்குது. இது வந்து பார்க்கும்போது யார் சோழாவை பற்றி படிக்கிறீங்க? பிற்கால சோழர்கள் பற்றி யார் படிக்கிறீங்க? ஆறாவது பசங்களுக்கெல்லாம் வருதே இல்லையா?
ஆறாவதுல வருது, ஏழாவதுலேயும் வருது.
அப்போனா இந்த டீச்சர் ஒழுங்கா சொல்லித் தரல,
ஆறுல வருது.
சார் நான்
டீச்சருங்களே இல்லை அங்கே.
இந்த டீச்சர் ஒழுங்கா சொல்லித் தரல.
சார் நான் 1 2 3 தான் பார்க்குறேன் சார்.
அப்படிலாம் இந்த வாத்தியார் இல்லைன்னு சொல்லித்தாம்மா, புரியுதுங்களா இல்லையா? வாத்தியார் இல்லைன்னா சொல்லித்தாங்க பசங்களுக்கு. உங்களுக்கு என்ன கதை தெரியுமா சொல்லித்தாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லி தந்தா அவங்க புரியுமா? ஒண்ணுமே இல்லாம வந்து அவங்க வெளியில வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது தப்பாகும். இல்லைன்னா இப்பதான் உங்களுக்கு உங்க யூடியூப் எல்லாம் நிறைய இருக்குது இல்லை? நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
12th முடிச்சிருக்கேன்.
12th தான் முடிச்சிருக்கீங்களா? காலேஜ் கரஸ்ல ஏதாவது போடுங்க, படிங்க, சரிங்களா?
இல்லை சார். இல்லை சார்.
படிச்சு ஏதாவது பண்ணு, அடுத்த கட்டத்துக்கு போங்கம்மா, சரியா? ஓகே. அடுத்த மாதிரி இது மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எழுதி வச்சிருப்பாங்க. அது பேர் வந்து கோயில்ல பழைய காலத்து அந்த காலகட்டத்தில் கோயில்ல வந்து எழுதி எழுதி வச்சிருந்தா அது பேர் என்ன சொல்லுவாங்க?
பரவாயில்ல, அது மூட்டுப்பான் எல்லாம் பண்ணு.
இன்ஸ்கிரிப்ஷன். Okay, right. Sir வணக்கம், வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
இது வந்து பார்க்கும்போது தங்களுடைய பொருட்கள்லாம் சேமிச்சு வைக்கிறதுக்காக அங்க ஒரு பெரிய கோயில் கட்டார். அந்த ஊருக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது கங்கை கொண்ட சோழபுரம். புரியுதா? இன்னைக்கும் கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கு. எப்படி தஞ்சாவூர்ல வந்து ஒரு பெரிய கோயில் இருக்கோ அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்துல ஒரு கோயில் இருக்கு, பெரிய கோயில் இருக்கு. அது வந்து அப்பா கட்டுறது ராஜராஜ சோழன் கட்டுறது வந்து தஞ்சாவூர். மகன் கட்டின கோயில் எது எங்க இருக்குது?
கங்கை கொண்ட
கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்குது.
ஃபோனில் கான்டாக்ட் வச்சிருக்கேன்.
இது மாதிரி அங்க நிறைய சோழ ராஜாக்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு ஊர்லயும் சின்ன சின்ன இடத்த வந்து போயிட்டு குட்டி குட்டி இடத்துல வந்து பார்க்கும் நிறைய கோயில்கள் வந்து கட்டியிருப்பாங்க. எல்லாமே எப்படிடா இருக்குன்னு பார்க்கும்போது சின்ன கோயிலா இருந்தாலையும் தஞ்சாவூர்ல இருக்கிற கோயில் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து இருந்துட்டே இருக்கும்.
சரி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீங்கெல்லாம் இங்கே வர்ற காரணம் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதா?
தெரியும் சார்.
ஒழுங்குனாங்க.
நீங்க தான் சார். நான் எங்க சார், நீங்க தான் சார்.
சார் தெரியுமா? சார் பார்த்துருக்கீங்களா?
இவர்தான், இவர்தான்.
யார் தெரியுமா யாருன்னு?
யார் தெரியுமா இவரு?
யாரும் தெரியாதா?
லோகேஷ் சார் நீ பார்க்கலையா? யாரும் பார்க்கலையா?
இவரு டாக்டர் லோகேஷ்.
வேப்பன் பள்ளியில
சார் நீங்க தான் சார்.
யாரும் பண்ணிக்கிறாருமா?
இல்லை இல்லை, இருக்கிறது
மகாராஜா கடையில சாருடைய சொந்த ஊர் என்ன ஊரு?
அதே தான்
மகாராஜா
மகாராஜா கடை. சார் வந்து ஒரு டாக்டர், மருத்துவர். இப்ப சார் எங்க ஒர்க் பண்றாருன்னா வேப்பனப்பள்ளி ஜிஹெச்ல வந்து சார் வந்து அரசு இல்லைங்க, அரசு மருத்துவரா இருக்கிறாரு.
கங்கை கொண்ட சோழபுரமே எழுதிட்டேன் சார்.
புரியுதா? இவர் தான் வந்து பார்க்கும்போது எங்க ஊர் பிள்ளைங்களை வந்து பார்க்கும்போது டவுனுக்கு அழைச்சிட்டு போயிட்டு டவுன்ல என்னென்னலாம் இருக்கு, அதே மாதிரி மியூசியம் இருக்குது, லைப்ரரி இருக்குது, அங்கெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு எங்க பிள்ளைங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வர வச்சிருக்கிறாரு. சரியா? ஃபர்ஸ்ட் அதுக்கான அடித்தளம் போட்டது வந்து சாரு.
இல்லம்மா, அவர் தான் அது முழுக்க முழுக்க அவரோ இவங்களோ ரெண்டு பேரும் தான் முழுக்க முழுக்க.
போய்
இது மட்டும் இல்லை, இந்த ஆக்சிஜன் வச்சிருக்க அந்த குழந்தைங்களுக்கு அந்த இது சளி பிடிச்சா அங்கேருந்து ஒவ்வொருத்தராக தூக்கின்னு வர்றது கஷ்டம்ன்ட்டு அந்த மிஷினெல்லாம் கொடுத்து வச்சார் சார்.
அதே மாதிரி வரலாற்று எங்க ஊர்ல வரலாறு வந்து பார்க்கும்போது வரலாற்று காலத்துக்கான வரலாறு தான் இருக்குது.
அந்த
ஆனா வரலாற்றுக்கு உட்பட்ட காலத்துடைய வரலாறு ஊர்ல நிறைய புதஞ்சிட்டு இருக்குது. அங்க போகும்போது நாங்க சொல்றோம் சரியா? எங்க ஆபீஸ் போகும்போது நாங்க சொல்றோம், நீங்கெல்லாம் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லணும்.
இவரு நாராயணமூர்த்தி அண்ணா வரல. சாரி, நாராயணமூர்த்தி அண்ணா வரல.
வாங்க.
பிஸி ஆயிட்டாரு தானே?
இன்னொன்னு சொல்ல
எங்கே வர்றதுப்பா?
சரி, வந்துடலாம்.
லிங்கோத்பவர் இருப்பார். ஒரு சில கோயில்ல வந்து பார்க்கும்போது பெருமாளை கூட காட்டியிருப்பார் லிங்கம்.
கில்லி மாதிரி அவர் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் ஆசைப்படுறாரு.
சாமி பேர்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.
இதுக்கு வந்து பார்க்கும்போது ஒரு கதை இருக்குது. இது வந்து பார்க்கும்போது
இல்லை பாப்பா, அவனை ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
தாளம்பூ கேள்விப்பட்டிருக்கியா? தாளம்பூ. தாளம்பூ தாளம்பூ வந்து சாமி கும்பிட எதுன்னு வந்து வச்சிருக்கீங்க தானே? ஆமாவா? தாளம்பூ வந்து சாமி கும்பிடும்போது வைக்கவே மாட்டாங்க.
தாளம் வைக்க வைக்க மாட்டாங்க, சாமி படைக்க மாட்டாங்க தாளம்பூ.
அதே மாதிரி பிரம்மாவுக்கு வந்து பார்க்கும்போது கோயிலே இருக்காது, பெரும்பாலும் கோயில் வந்து இருக்காது. வந்து பார்க்கும்போது சிவன் வந்து பார்க்கும்போது ஒரு ஸ்டோரி இருக்குது. என்ன ஸ்டோரின்னு பார்க்கும்போது உச்சியை பார்க்கறதுக்கு ஒரு ஆளுக்கு போட்டி வருது, அதனுடைய பாதத்தை பார்க்கறதுக்கு, சிவனுடைய அடியை பார்க்கறதுக்கு வந்து ஒரு போட்டி வருது. யார் யாருக்குன்னு பார்க்கும், பிரம்மாவுக்கும் பெருமாளுக்கும். யாருக்கு? பிரம்மாவுக்கும் பெருமாளுக்கும். பிரம்மா வந்து பார்க்கும்போது மேலே பறந்து போறாரு. என்னன்னா அவருடைய வாகனமான அன்னப்பறவை வாகனத்துல வந்து பறந்து போறாரு. நான் மேலே விட்டு மேலே பார்க்க போறேன், மேலே பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போறாரு. அதே மாதிரி திருமாலுக்கு பெருமாளுடைய ஒரு வாகனம் பன்னி, பன்றி இருக்குல்ல, பன்றி ஒரு வந்து பார்க்கும்போது கீழே நோண்டி நோண்டி போறாரு. பெருமாள் என்ன பண்றாரு, என்னால் அடியை பார்க்க முடியல, சிவனுடைய அடியை பார்க்க முடியலன்னு சொல்றாரு. ஆனா பிரம்மா என்ன பண்றாருன்னு பார்க்கும்போது மேல அன்னப்பறவையா பறந்து போறாரு. அப்ப அன்னப்பறவையா பறந்து போகும்போது ஒரு தாளம்பூ வந்து கீழே அப்படியே பறந்து கீழே ஓடி விடுறாரு. அப்ப வந்து பார்க்கும்போது நான் பார்த்துட்டேன்னு வந்து நீ பொய் சொல்லிடு, எது அந்த போட்டியில வந்து நான் பார்த்துட்டேன் இது வந்து நீ பொய் சொல்லணும். அப்ப என்ன அந்த தாளம்பூ என்ன சொல்லுதுன்னா, பொய் சொல்லி இது மாதிரி வந்து உச்சியை பார்த்துட்டாரு, உச்சியே பார்த்துட்டான்னு சொல்றாரு. அதனால வந்து பார்க்கும்போது சாபம் தந்துடுறாங்க, உனக்கு வந்து பார்க்கும்போது கோயிலே இருக்கக்கூடாது. தாளம்பூ வந்து பார்க்கும்போது எந்த ஒரு நல்ல விஷயத்துலயும் என்ன பண்ணக்கூடாது, பூஜைக்கு வைக்க மாட்டாங்க. புரியுதா இல்லையா? இதுல இருக்குது என்னன்னு தெரியல, காட்டுறாங்களா? இதுல பாத்தியா? இங்க பாரு, கீழே பண்ணியிருக்கா?
இல்லை, கொஞ்சம்
இங்க வந்து பார்க்கணும் விஷ்ணு, இங்க பாரு அன்னப்பறவை இருக்கா, பிரம்மா மேல போறாரு.
பாரு, இங்க இருக்கு பாரு அன்னப்பறவை. இந்த அன்னப்பறவை பாருங்க, இங்க பாரு.
தெலுங்குல என்ன
கணேர் பூ, கணேர் பூ.
இவங்களுக்கு தலை போடும்போது எல்லாமே
அதுக்கு தான் நாக்கு இல்லைன்னு சொல்லி இது பண்ணுறது.
நாக்கு இல்ல.
நாக்கு பொய் சொன்னதுனால நாக்கு இல்லாமல் பண்ணிடுது.
பிரம்மா நான்கு முகம் சொல்லுவாங்க, நாலு பக்கமும் முகம் இருக்கும். இது வந்து பார்க்கும்போது விஷ்ணு துர்கை, விஷ்ணுவுடைய தங்கச்சி பேர் தான்
பிரம்மா.
பார்வதி. சிவன் வீட்டுக்காரி பார்வதி வந்து விஷ்ணுவுடைய தங்கச்சி. இது வந்து பார்க்கும்போது விஷ்ணு துர்கைன்னு சொல்லுவாங்க. துர்கை வந்து பார்க்கும்போது கீழே எருமாடு இருக்குல்ல, எருமாடு தலைமையில தான் இந்த அம்மா நிற்பாங்க, துர்கைன்னு சொல்லுவாங்க. இங்க பாரு, சண்டிகேஸ்வரர் இருக்கா? சண்டினா இது பழமையான சிலை. கையில வந்து பார்க்கும்போது மனு வச்சிருப்பாரு, கத்தி வச்சிருப்பாரு. இதுதான் வந்து பார்க்கும்போது நான் சொன்னேன் பார்த்தியா, இங்க வந்து எல்லாருமே நீ சாயங்காலத்துல வந்து என்ன வச்சுக்கோ, இப்படி தட்டிட்டு போவாங்க, சாமி சாமின்னு இப்படி வந்து தோப்பு கரணம் போட்டு போவாங்க. இது பேர் வந்து செவிட்டு சாமின்னு சொல்லுவாங்க. சரியா? வாங்க. அந்த இந்த கோயில் கட்டினார்ல அவருடைய பையனுடைய சிலை. இது பேர் வந்து அச்சமாலைன்னு சொல்லுவாங்க. அச்சமாலை பார்க்கும்போது அச்சமாலை, ஜவமாலைன்னு சொல்றாங்கல்ல, பார்க்கும்போது கையில வச்சிருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்க்கும்போது இது வந்து பூநூல் இருக்கா?
Yes sir.
இது வந்து பூநூல். இது வந்து இந்த பூநூலை வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா எந்த காலகட்டத்தினுடைய சிலைன்னு நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணுவோம். பல்லவருடைய 6ஆம் நூற்றாண்டு கால சிலைனா கையில் வந்து பார்க்கும்போது இப்படி வந்து பார்க்கும்போது ஒரே ஒன்று இருக்கும். அதே சோழருடைய சிலைன்னு பார்க்கும்போது ஒரு பூநூல் ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். அதே மாதிரி விஜயநகரான்னு பார்க்கும்போது ஒரு பூநூல் வந்து மூணாக பிரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம பட்டை நாமெல்லாம் போகிறோம் பார்த்தியா, இது எல்லாமே பார்க்கும்போது 12ஆம் நூற்றாண்டுக்கு மேலே வந்தது தான் நாமம். அது முடி வந்து பட்டை மட்டும்தான் இருக்கும், பட்டையும் எதுவுமே காட்ட மாட்டாங்க. மேலே இப்படி நாமம், இப்போ வந்து திருப்பதிக்கு போனால் நாமம் போடுறோம்ல, பொட்டாசி மாதம் நாமம் போடுறோம்ல, திலகம் சொல்லுவாங்க. அந்த திலகம் எல்லாம் பார்க்கும் 12ஆம் நூற்றாண்டுக்கு மேலே வந்துதான். இதான் பார்க்கும்போது இங்க இருக்கா, இங்க பாரு இருக்கா. இதுதான் பார்க்கும்போது கல்வெட்டுகள். ஆக்சுவலி இந்த கல்வெட்டு இங்க இருந்திருக்காது, அந்த இடத்துல இருந்த கல்லு.
இந்த இடத்துல இருந்து சார் பழைய கோயிலை புதுசாக கட்டுறப்ப எடுத்து வச்சிட்டேன்.
ஆமா, இந்த கோயில் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கும்போது கோயில் வந்து இடிஞ்சிருச்சு. இடிஞ்ச பிறகு வந்து பார்க்கும்போது புனரமைக்கிறாங்க. புனரமைக்கும் போது வந்து பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்கும்போது சூப்பராக கட்டணும், அருமையாக கட்டணும் நம்ம பண்ணுறோம்ல. அதனால் வந்து பார்க்கும்போது ஆகம விதிகள் படி இல்லாமல் அங்கே இருந்த பழசெல்லாம் தூக்கி போட்டு புதுசாக வந்து வச்சு கட்டிட்டாங்க. பழசுல வந்து பார்க்கும்போது நம்ம கிட்ட வந்து பார்க்கும்போது ஆதாரம் இருக்கும். இது வந்து கல்வெட்டுகள். இந்த கல்வெட்டுல என்னடா இருக்குன்னு பார்க்கும்போது பெரும்பாலும் வந்து பார்க்கும்போது யாருடைய காலகட்டத்தில் அந்த கோயில் கட்டப்பட்டது, எதற்காக. இப்போ கோயில் ஆகுது. இப்போ வந்து ஒரு சோழ மன்னன் இருக்கிறான், சொஸ்தி ஸ்ரீ ராஜராஜன், அதிராஜராஜன் இருக்கான். இங்க ஒரு மன்னன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அவன் பேர் சொஸ்தி ஸ்ரீ. சொஸ்தி ஸ்ரீனா சோழனுடைய காலகட்டத்தில் வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கும்போது என்ன மெய்கீர்த்தின்னு சொல்லுவாங்க.
மெய்கீர்த்தி.
பார்க்கும்போது ராஜ ராஜ ராஜேந்திர பார்க்கணும் சொல்லிட்டு அவன் பேர் சொல்றதுக்கு முன்னாடி அவனுடைய பட்ட பேர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி வந்து பார்க்கும்போது கல்வெட்டுல வந்து பார்க்கும்போது சோழருடைய காலகட்டத்தில் வந்து சொஸ்தி ஸ்ரீ மங்களகரமான சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வந்து இங்க பயன்படுத்திட்டு அந்த ராஜாவுடைய பேர் சொல்லுவாங்க. லாஸ்ட்ல இது என்ன பார்க்கும்போது இந்த கோயில் வந்து இத்தனாவது ஆட்சி ஆண்டுல வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல இருக்கிற கோயிலுக்கு வந்து பார்க்கும்போது இத்தனை நந்தா விளக்கு எரிப்பதற்காக இவ்வளவு காணி நிலம் வந்து பார்க்கும்போது ஒதுக்கப்பட்டது, வழங்கப்பட்டது. இதுல என்னடா இருக்குன்னு பார்க்கும்போது இந்த கோயில்ல வந்து கோயில்ல என்ன இருக்கணும்? இருட்டா இருக்கணுமா வெளிச்சமா இருக்கணுமா? அதுக்கு என்ன வேணும்? லைட் வேணும். இன்னைக்கு லைட்டு, ஆனா அன்னைக்கு விளக்கு. 24 மணி நேரம் என்ன ஆயிருக்கும்? விளக்கு எரிஞ்சிட்டே இருக்கணும். நீங்க வந்து பார்க்கும்போது நம்ம இருக்கிற கடையில இருக்கிற எண்ணெய்லாம் எடுத்துட்டு வந்து வாங்கி ஊத்திடுறோம். ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை, நெய்யில தான் விளக்கு எரியும். நெய் வேணும்னா என்ன வேணும் நமக்கு? மாடு வேணுமா? பால் வேணும். பால் வேணும்னா என்ன வேணும்? மாடு வேணும். மாடு மட்டும் வாங்கி எடுத்துட்டு வந்து கட்டிட்டா போதுமா? மாடு என்ன வேணும்? மாடு உள்ள போனாதான் நமக்கு பால் கறக்கும். இப்ப மாடு புல்லு வேணும். இப்ப மாடு புல்லு ஓகே, மாடுக்கு அதுவா போய் சாப்பிட்டுக்குமா? அதான் இங்க இருக்கிறதா போய் அது மாடு மேய்க்கிறதுக்கு யார் வேணும்? ஆள் வேணும். ஆள் சும்மா வருவானா? காசு கொடுக்கணும். அவனுக்கு வந்து இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்க்கும்போது ஒரு முதலீடு என்பது தேவை.
சாதிக்
அதுக்காக என்ன பண்றாங்க பார்க்கும்போது இப்ப வந்து பார்க்கும்போது தஞ்சாவூர்ல இருந்து ஒரு ராஜா வரான்.
சாதிக் காளி கதிருக்கு ஃபோன் பண்ணு.
அவன் என்ன பண்றான்னா இங்க இருக்கிற மன்னனோட சண்டை போட்டு இந்த பகுதியை வந்து வின் பண்ணிடுறான்.
எவ்வளோ
வின் பண்ண பிறகு என்ன பண்றான்னா அவன் மக்களுக்கு அப்பா இப்ப இங்க எல்லாம் இருக்கா, நான் உங்க ஊருக்கு வரேன், ஏக்கநாத்துக்கு வரேன், உங்க ராமகிருஷ்ணனோட சண்டை போட்டு நான் வந்து அங்க வந்து ராஜா வந்து உட்காந்துக்கிறேன். இப்ப வந்து பார்க்கும்போது ஐயோ ஐயோ எங்க அண்ணன் எல்லாம் பண்ணி இது மாதிரி பண்ணிட்டாங்களே சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? என் மேல கோவமா இருப்பீங்களா இல்லையா? இப்போ உடனே நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய கோவம், என் மேல இருக்கிற கோவத்தை வந்து திசை திருப்பதற்காக பா தான் உங்க ஊர்ல வந்து பார்க்கும்போது உங்க ராஜாவெல்லாம் நான் வந்து வின் பண்ணிட்டேன். வின் பண்ண பிறகு வந்து பார்க்கும்போது இனிமேல் வந்து பார்க்கும்போது பா நாங்க தான் உங்களுக்கு ராஜா சொல்லிட்டு அப்பயும் வந்து பார்க்கும்போது 10 பேர் ஏற்றுப்பாங்க, 20 பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கடுத்து பார்க்கும்போது தாப்பா உங்க ஊர்ல வந்து பார்க்கும்போது கோயில் இல்லை இல்லப்பா, தாப்பா கோயில் கட்டுங்கப்பான்னு சொல்லிட்டு என்ன பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட உங்க நிலத்தை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கோயிலுக்காக நிலத்தை ஒதுக்கிடுவாங்க. மானியம் சொல்றாங்க. இன்னைக்கு மானிய நிலம் சொல்றாங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்க ஏதாவது மேல இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. கோயிலுக்கு வந்து மானிய நிலம், அந்த நிலம் பார்க்கும் அந்த நிலத்தை பத்தின ஒரு கல்வெட்டு இதுல இருக்கும். இந்த கோயில் இருக்கும். இந்த கோயில தான் என்ன பண்ணுவோம்னா உங்க நிலத்துல உங்ககிட்ட இருக்கிற நிலத்துக்கு வரி கட்டணும்.
தூக்கம் வந்துச்சு.
அந்த வரி எடுத்தோம்னா நீங்க இங்கதான் கட்டணும். இங்க கலெக்ஷன் பண்ணுவாங்க. இது பேர் தான் ட்ரெஸரி. இன்னைக்கு வந்து பார்க்கணும் ட்ரெஸரின்னு ஒண்ணு இருக்குது. எங்களுக்கு சம்பளம் போடுறது, நீங்க வரி கட்டினா அந்த பணம் பூரா எங்கடா போகணும்னா ட்ரெஸரிக்கு தான் போகும். அது மாதிரி வந்து பார்க்கும்போது ட்ரெஸரியா ஒரு காலகட்டத்தில் செயல்பட்டு இருந்தது. சரிங்களா? அந்த விவரம் தான் இதுல இருக்கும். சரியா? இந்த சாமி தான் இருப்பார். மூலவரா யார் இருப்பாரு? இவர் தான் இருப்பார். சங்கர நாராயண சங்கர் சிவனும் இந்த பெருமாளும் பாதி பாதியே இருப்பாங்க. புரியுதா? ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்குது. சரி போலாம்.